இந்த YouTube சேனல் நடத்துகிறீங்கல்ல கலிஃபோர்னியாவிலேருந்து, யார் யார் மொபைல் நெட்வொர்க் யூஸ் பண்ணுறாங்க, என்னென்ன நெட்வொர்க் யூஸ் பண்ணுறாங்க, அவங்களோட டீட்டெயில்ஸ் என்ன எல்லாமே தெரியும்.
சாயந்தரம் அங்க சாயந்தரம்னா எப்ப ஒரு மூணு மணிக்கு மேல காய்ச்சணும்.
YouTube channel நடத்துகிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன் என்னுடைய மொபைலுக்கு அடிக்கடி ஆபாச வீடியோக்கெல்லாம் அனுப்புகிறீங்க? அதெல்லாம் எங்கெங்கே அனுப்பணுமோ அங்கங்கே அனுப்புங்க. யாருக்கு தேவையோ அவங்களுக்கு அனுப்புங்க. எதுக்கு என் மொபைலுக்கு அனுப்பிச்சி வைக்கிறீங்க? கடுப்பாக இருக்குது. ஏன்டா YouTube சேனல் வ வச்சுருக்கோங்கிற மாதிரி வெறுப்பாகுது. பேசாமல் YouTube சேனலை க்ளோஸ் பண்ணிடலாமான்னு இருக்கேன். அந்த அளவுக்கு கடுப்பு ஏற்றுறீங்க. ஃபோனை திறந்தா ஆபாசமாக இருக்கும் வர்றது, அவுத்து போட்டு ஆடுறது, இதெல்லாம் தேவையே இல்லை எனக்கு. ஏன்டா YouTube சேனல் வச்சுருக்கோங்கிற மாதிரி எரிச்சலாகுது அப்படியே. கொஞ்சம் பார்த்து யாருக்கு அனுப்பணுமோ, யாருக்கு என்ன அனுப்பணுமோ அதை அனுப்புங்க. தயவு பண்ணி பண்ணுங்கள்.